நல்லவர்களுக்கு ஏன் இவ்வளவு துன்பம் வருது அப்படிங்கிறதுக்கு ஒரு கதை. ஒரு ஊர்ல ஒரு நல்லவர் இருந்தாராம். அவர் எப்ப பார்த்தாலும் எல்லாருக்கும் நல்லதே செய்வாராம். எந்த லெவலுக்கு அப்படின்னா, பசின்னு வந்தா சாப்பாடு கொடுக்கறது, உடம்பு முடியல அப்படின்னா அவங்களுக்கு நோய் சரியாகிற வரைக்கும் ட்ரீட்மெண்ட் தர்றது, அவரு காசுலயே வந்துட்டு ஏழை எளியவர்களுக்கு கொடுக்கறது அப்படின்னு இருந்துட்டு இருந்தாராம். இவர் எங்க போனாலும் ஒரு வரவேற்பு, ஒரு கூட்டம், இவருக்குன்னு ஒரு மரியாதை கிடைச்சிக்கிட்டு இருந்துச்சாம். ஒரு நாள் இவருடைய போராத காலம் ஆரம்பிக்கிறது. நல்லவர்களுக்கு சோதனைகள் வருவது நிதர்சனமான உண்மைகள் தான். என்னாச்சு அப்படின்னா, இந்த நல்லவர் ஒரு பெயர் சூட்டு விழாவுக்கு போயிருக்கார். எல்லாரும் இவரை வரவேற்றிருக்காங்க. இவர் குழந்தைய தூக்கி பேர் வச்சுட்டு கொஞ்ச நேரத்துல ஆரம்பிச்சிருக்கு இவருடைய போராத காலம். என்ன அப்படின்னா, அந்த குழந்தையில செயின் காணாது, கழுத்துல போட்டிருந்த அந்த சங்கிலியானது காணா போகுது. எல்லாரையும் தேடி பார்த்துட்டு கடைசியில ஒருவர் இவருடைய உடையில் அந்த சங்கிலி இருப்பதை கண்டுபிடிக்கிறாங்க. பாதி பேருக்கு அந்த கூட்டத்துல அப்படியே வந்துட்டு ஆச்சரியம், இவரா வந்து எடுத்து வச்சிருப்பார் அப்படின்னு ஒரு சிலவங்க பேசுறதும், தெரியாம வந்துட்டு விழுந்திருக்கும் அப்படின்னு பேசுறதுமா போயிட்டு இருந்துச்சு. எப்படியோ அவர் மேல ஒரு சந்தேக பார்வையும் ஒரு தவறான எண்ணமும் அன்று ஆரம்பமாயிருச்சு. இது மட்டும் இல்ல, சில காலங்கள் போகுது. அவருடைய வயல்வெளிகள்ல எல்லா பயிர்களும் வந்துட்டு அழிஞ்சு போகுது. இவர் வயல்ல மட்டும் இந்த சோதனைகள் ஆரம்பிக்குது. அப்பயும் சரி அப்படின்னு இவர் நம்ம எப்படியாச்சும் பொழைச்சுக்கலாம் அப்படின்னு நல்லது செய்யறத நிறுத்தவே இல்லை. அதே மாதிரி மக்களுக்கு உபச்சாரங்களும் எல்லா உதவிகளும் செய்து வருகிறார். அடுத்து என்ன ஆகுது அப்படின்னா, கால்நடைகள், இவர் வச்சிருக்கிற அந்த கால்நடைகள் எல்லாமே ஒன்னோட ஒண்ணு அப்படியே இறந்து கொத்து கொத்தா சாகுது. அப்பயுமே இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, இவர் செய்யற நல்லது எதையும் நிறுத்தவே இல்லை, இருக்கிறதையும் கொடுத்துட்டு இருக்கிறார். ஆனா இவருடைய செல்வங்கள் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்குது. மூலதனமாக இருந்த விவசாயமும் போச்சு, கால்நடைகளும் போச்சு. சரி, கடனை வாங்கியாச்சு, இனிமே வந்து திரும்ப எல்லாத்தையும் சரி செஞ்சிடலான்னு வாங்குறார். கடன் வாங்கி கொண்டு வரார். ஒரு கடன் வாங்கி கொண்டு வர அந்த காசும் சில திருடர்களால திருடு போயிடுது. அது மட்டும் இல்ல, இவர் உயிர் போற லெவலுக்கு இவரை அவங்க அடிச்சிடுறாங்க. இவர் போதும்டா சாமி அப்படின்னு உயிர் தப்பிச்சதே போறோம் அப்படின்னு உட்கார்ந்துருக்கிறார். அப்பதான் சோதனை, இதுக்கு மேல என்கிட்ட எதுவுமே இல்லை, நான் நல்லது செய்யறதே நிறுத்தலாம் இருக்கேன் அப்படின்னு இவருக்கு ஒரு எண்ணம் லேசா தோன்றுது. அப்ப ஆரம்பிச்சு, என்னப்பா நல்லது செய்யறத நிறுத்த போறியா அப்படின்னு ஆண்டவனை கேட்கிறார் ஆச்சரியப்பட்டு. ஆமா, நான் நல்லவனா இருந்து என்னத்த கண்டேன், வாழ்க்கையில எல்லாமே பொருட்சேதம் உயிர் சேதம் வர வரைக்கும் வந்துருச்சு.
இது மேல என்னால முடியாது அப்படிங்கிறாரு. ரொம்ப தாழ்ந்த மனசோட மனசுடைஞ்சு போய். அப்ப கடவுள் சொல்றாரு, நீ கடைசியா சொன்ன பாத்தியா உயிர் சேதம் அளவுக்கு போயிடுச்சு அப்படின்னு. அந்த உயிர் சேதம் ஆகக்கூடாது உனக்கு அப்படிங்கிறதுனாலதான் உனக்கு பொருட்சேதங்களை உண்டாக்குனேனே தவிர உன் உயிரை நான் தட்டி பறிக்கல. ஏன்னா நீ இன்னும் சில காலங்கள் இல்ல பல காலங்கள் வாழ்ந்து பல நல்லதுகளை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் உனக்கு அவப்பேர் வந்துச்சு அப்படிங்கிற. அவப்பேர் வந்து அசிங்கப்பட்டோம், கால்நடைகள் போயிடுச்சு, உன்னுடைய தொழிலெல்லாம் போயிடுச்சு, கடன் வாங்கிய பணமும் போச்சு அப்படிங்கிற. இன்னும் சில காலம்தான் எல்லாமே வந்துட்டு உனக்கு கஷ்ட காலமே, உன் விதிப்படி உன் உயிர் பிரியணும் அப்படின்னு இருந்துச்சு. அதை மாற்றி அமைக்கதான் பொருள் சேதங்களும் அவமானங்களும் உன்னை தேடி வந்துச்சு அப்படின்னு. காலங்கள் செல்கிறது, அந்த கெட்ட காலம் முடிஞ்சு நல்ல காலம் வருது. இவர் இழந்ததை விட ரெட்டிப்பு மடங்காக கடவுள் திருப்பி கொடுக்கிறார். அதுக்கப்புறம் பார்த்த அப்படின்னா இவர் திருப்பி வந்து தவறாம நல்லது செய்ய ஆரம்பிக்கிறாரு. வாழ்க்கைகள் எல்லாம் நல்லா போகுது. அதே மாதிரி நம்மளை வந்துட்டு நிறைய பேர் வந்து தப்பு தப்பா பேசுவாங்க, பொழைக்க தெரியாதவங்க அப்படிலாம் பேச்சு வரும். நல்லது செய்யறவங்களுக்கு நல்லதே எனக்கும் நடக்கும் அப்படிங்கிறது கடவுள்கிட்ட வழி. என்னைக்குமே நல்லது செய்யறவங்க அப்படிங்கிறவங்க மழை போல வந்த கஷ்டங்களும் பனி போல தன்னாலேயே விலகி போயிடும். சிறு சிறு அபாயங்களோட சரி செய்துவிடும். உயிர் போற லெவலுக்கு இருக்கிறதுக்கு பொருட்சேதங்களோ அவமானங்களோ எல்லாம் போகுது அப்படின்னா எல்லாம் நல்லது அப்படின்னு நினைச்சுக்கணும். நல்லதே செஞ்சு நல்லபடியா வாழ்ந்தும் ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறோம், ஏன் இந்த அவமானப்படுறோம், நம்மளுக்கு ஏன் இந்த சோதனை வருது அப்படின்னு புலம்பிக்கிட்டே இருக்கிறவங்களுக்கும், இனிமே நல்லதே செய்ய வேண்டாம், நம்ம வாழ்க்கையை பார்த்தா மட்டும் போறோம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த கதை.